அரபிக்கடலில் உருவானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழக மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களில் 10 நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பு. டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் தடை. வரம்பு மீறி செயல்படுவதாக நீதிபதி அமர்வு கண்டனம். கல்வி உரிமை சட்டப்படி தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை உடனடியாக தொடங்க வேண்டுமென தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். தன் இரத்த நாளங்களில் பாய்வது இரத்தம் அல்ல, கொதிக்கும் சிந்தூர் என ஆபரேஷன் சிந்தூரை குறிப்பிட்டு பிரதமர் மோடி ஆவேசம். போரை நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறி வருவதை கேட்டு பிரதமர் மோடி அமைதி காப்பது ஏன் என காங்கிரஸ் சரமாரி கேள்வி. தமிழகத்துக்கு 40 TMC தண்ணீர் திறந்துவிட வேண்டுமென கர்நாடகாவுக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் ஆணை. வேலூர் அருகே அதிக பாரம் ஏற்றி வந்து விபத்துக்குள்ளான சரக்குந்துக்கு 1,40,500 ரூபாய் தண்டம் விதிப்பு. மயிலாடுதுறை அருகே காளியம்மன் கோவில் வைகாசி திருவிழாவையொட்டி பால்குடம் சுமந்தும் காவடி எடுத்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கிச் சூட்டின் 7ஆம் ஆண்டு நினைவு நாள். உயிரிழந்தோரின் படங்களுக்கு பொதுமக்கள் மலர் தூவி அஞ்சலி. 20 ஓவர் மட்டைப்பந்து வரலாற்றில் தொடர்ச்சியாக 13 போட்டிகளில் 25 ஓட்டங்களை கடந்து மும்பை அணி வீரர் சூரியகுமார் யாதவ் சாதனை.